ஒரு நிமிஷம் தள்ளி விட்றாங்க, இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு வாங்க.
என்ன ப்ரோ இது?
ரெண்டு பேர்
கஞ்சா குடி.
ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்களை குறி வச்சு கஞ்சா வித்துக்கிருக்காங்க. நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும், தமிழகத்தில் சாபர் ஜாதிக் அப்படின்ற மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் தலைவன் வந்து கைதானே, அவன் கூட சில பேர் கைதானாங்க. அவங்க சில பேரை அடையாளம் கட்டி தமிழகத்தில் அங்கங்கே சோதனை நடத்தி சில கஞ்சா வியாபாரிகள், லோக்கல் கஞ்சா வியாபாரிகளை காவல்துறையும் கைது பண்ணுச்சு. இவ்வளோ கைது நடவடிக்கை நடந்த பிறகும் கூட இன்னும் அதிகமாக தான் கஞ்சா வந்து புழக்கத்தில் இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, முதலாம் பதுக்கி வச்சுருப்பேன், கொஞ்சம் கொஞ்சமாக புழக்கத்தில் விடுவேன். காரணம் என்னன்னா, டிமாண்டை ஏற்றுவேன், விலை அதிகமாக விற்கணும் அப்படின்ற காரணத்துக்காக. இப்போ தான் கைதாயிருவோம் அப்படின்னு பயந்துக்கிட்டு பதுக்கி வச்சிருந்த ஒட்டுமொத்த கஞ்சா, ஒட்டுமொத்த போதைப் பொருள் எல்லாத்தையும் புழக்கத்தில் விடுறான். அதனால தான் நம்ம அடிக்கடி இந்த கஞ்சாவை குடிச்சிட்டு இவங்க பண்ணுற அட்டூழியங்கள்லாம் செய்தியில் பார்க்க முடியுது.